சரஸ்வதி, நீங்கள் தான் ஃபஸ்ட் என்னுடைய வீடியோ பார்த்தீங்க, ஃபஸ்ட் லைக் நீங்கள் தான் போட்டிருக்கீங்க. So thank you very much. Mani, இதையும் ஃபஸ்ட்டாக போட்டு விடு. kptv நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். ஜெயலக்ஷ்மி அப்படிங்கிறவங்க வந்து என்னுடைய பர்த்டே வீடியோவை பார்த்துட்டு, மேடம் ரொம்ப நல்லா இருக்குது, ஆனால் ஒன்று மட்டும் நம்ப முடியல, உங்களுக்கு 69 வயசு ஆகுதா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. யார் சொன்னால்? நான் kutty padmini. இன்னும் நிறைய பேர் என்னை பேபி பத்மினின்னு தான் நினைக்கிறாங்க. ஸோ அப்படியே தப்பிச்சிக்கிட்டு இருக்கேன். நந்தினி, நீ எனக்கு விஷயம் சொல்லிட்ட, உங்கள் அக்கானால தான் உங்கள் பசங்களாம் கன்வெர்ட் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நான் யாரையுமே வந்து குறை சொல்ல விரும்பலை. Every soul has his own journey. அந்த குழந்தைங்களுக்கு இது நடக்கணும்னு இருக்குது. அப்படி ஒருவேளை எங்கள் அக்கா சொல்லி கொடுக்கலனாலும் அவங்களே கற்றுக்கிட்டு இருந்திருப்பாங்க. அதனால் அதை பற்றி நானே கவலைப்படாத போது நீ ஏன்டா அதை பற்றி கவலைப்படுற? விஜயா, நீங்கள் சொல்கிறது 100க்கு 100 கரெக்டு. எப்பவுமே அடுத்தவங்க நம்மக்கிட்ட பேசல நம்ம கவலையே படக்கூடாது. நம்ம ஹாப்பியாக இருக்கணும். அதுதான் உண்மையான ஒரு விஷயம். நம்ம நமக்காக வாழணும், அடுத்தவங்களுக்காக வாழவே முடியாது. அதனால் நீங்கள் செஞ்சிட்ருக்கிறது ரொம்ப ரொம்ப கரெக்டு. லக்ஷ்மி கிருஷ்ணன், நீங்கள் வந்து இமிட்டேஷன் ஜுவல்லரிலாம் எப்படி வந்து பத்திரமா பாதுகாக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. பேசிக்காக வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன், பிளாஸ்டிக் கவரில் அதை நம்ம சுற்றி வச்சோன்னா அது ரொம்ப சீக்கிரம் கருக்கவே கருக்காது. மற்றபடி கண்டிப்பாக ஒரு 3-4 வருஷம் ஆச்சுன்னா கொஞ்சம் பல்ல இழிக்கும். ஏன்னா நம்ம கொடுத்த காசு அவ்வளவு தானே. அதுதான் சீக்ரெட், வேறு ஒரு சீக்ரெட்டும் கிடையாது. யூஸ்வலாக இமிட்டேஷன் நகையில் வந்து காற்று படக்கூடாது. ஸோ அதை வந்து நம்ம ஒரு டிஷ்யூ பேப்பரில் சுற்றிட்டு பிளாஸ்டிக் கவரில் வச்சா ரொம்ப வருஷம் வரும், 6-7 வருஷம் கூட நல்லாயிருக்கும். அது மேலே சென்ட்டு படக்கூடாது, அப்புறம் அது மேலே தண்ணி படக்கூடாது. ஸோ பேசிக்காக வந்து நம்ம எப்படி மெயின்டைன் பண்ணுறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான். பவித்ரா நாராயணன், என் ரெண்டு சைடு மூக்குத்தி நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. Thank you. Manoharan dear brother, என் பொண்ணுக்கு கண்டிப்பாக ஜீசஸ் ஒரு நல்ல மாப்பிள்ளையை அனுப்புவாருன்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக அனுப்பட்டோம். ஆனால் நான் ரொம்ப பயந்து போயிருக்கேன். ரீசெண்டாக அந்த யூடியூப்பில் நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது ஐயோ கல்யாணமே இல்லைனாலும் பரவாயில்லப்பா, உயிரோடையாவது இதுங்க இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பயம் வந்துடுச்சுப்பா. ஆண்டனி, நீங்கள் வந்து நான் எப்படி இருக்கேன்னு கேட்டிருக்கீங்க. நான் நல்லா இருக்கேன். சவுக்காரம்மா எப்படி இருக்காங்கன்னு கேட்டிருக்கீங்க. சவுக்காரம்மா நல்லா இருக்காங்க. ஆனாலும் என்னன்னு தெரியல, இப்போல்லாம் எனக்கு கொஞ்சம் அவங்கள பற்றி நிறையவே கவலை இருக்குது. ஏன்னா அவங்க தனியாக வாழ்ந்துட்டுருக்காங்க. அதுதான் ஏன்னு புரியல. பட் அவங்களுக்கு அதுதான் பிடிக்குது. ஆக்சுவலாக எவ்வளோ ஒரு தைரியம் பாருங்கள், 93 94 வயசில் அவங்க தன்னந்தனியாக யாருமே துணைக்கு இல்லாமல் ஜம்முன்னு பெங்களூரில் இருக்காங்க. ஆனால் இங்கே என்னை பார்த்தீங்கன்னா என்னை சுற்றி எப்போவுமே எனக்கு ஜனங்க வேணும். பவித்ரா, நீங்கள் வந்து என்னுடைய ஸ்பீச்சில் நிறைய கம்பேஷன் லவ்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி. ஆக்சுவலாக என்னென்னா, நான் இந்த ஒரு ஏஆர்கே இந்த ஒரு மித்ராலய ஆசிரம் வந்து ஒருத்தங்களோடு சேர்ந்து ஆரம்பிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, முக்கால்வாசி பெரியவங்க ரொம்ப மனவேதனையோடு தான் வராங்க.
ஸோ அவங்களுக்கு ஒரு ஆதரவாக இருக்கணும்னு நான் நினச்சேன். எனக்கும் ஒரு ஆசிரமத்தில் இருக்கணும் போல் ஒரு ஆசை இருந்தது. சரி, நம்ம எங்கேயோ போய் ஒரு ஆசிரமத்தில் இருக்கிறதுக்கு நம்மளையும் ஒரு ஆசிரமத்தை ரெடி பண்ணக்கூடாதுன்னு தான் இதை நான் செஞ்சேன். இன்ஃபேக்ட் இன்றைக்கி காத்தால் ஓஎம்ஆர்லேருந்து லதான்னு ஒருத்தங்க என்னை பார்க்க வந்தாங்க. இங்கே வந்து ரொம்ப நேரம் என்கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க பேசின விதம், அவங்க போகும்போது அவ்வளோ சந்தோஷமாக போனாங்க. எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. வந்தப்போ கட்டி பிடிச்சி அழுது அவங்க வேதனையெல்லாம் என்கிட்ட சொல்லிவிட்டு போகும்போது நான் ஒரு புத்துணர்வோடு போகிறேன் பப்பிமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகிறத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. மிஸ்டர் லுலுப், இது என்ன பேர் எனக்கு புரியவே இல்லை. ஆனால் நீங்கள் வந்து எதுக்காக சும்மா வச்சுருக்கீங்கன்னு நினைக்கிறேன். பட் நீங்கள் நிறைய கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, ஏற்கனவே நான் நிறைய பதில் சொல்லியிருக்கேன். இப்போ நீங்கள் வந்து ஜெயம் பற்றி கேட்டீங்க. ஜெயம்ங்கிற சீரியல் வந்து ஜெயா டிவியில் நடந்தது. சுதா சந்திரன் அதில் ஆக்ட் பண்ணாங்க. மதுபாலாவும் அதில் ஹீரோயின் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நல்ல அனுபவம் தான். சுதா வந்து எப்போவுமே she's a best friend. அவங்க எனக்கு வந்து ரொம்ப ஒரு, அவங்கள பார்க்கும்போது நான் ரொம்ப மோட்டிவேட் ஆவேன். ஏன்னா அவங்க வந்து ஒரு நல்ல டான்ஸர். ஒரு ஆக்சிடெண்ட்டில் அவங்க காலை இழந்து இன்றைக்கி வரைக்கும் அவங்க தொடர்ந்து நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப கொடி கட்டி பறக்கிறாங்கன்னே சொல்லணும். ஏன்னா நார்த்தில் அவங்க நடிக்கிற ரோல்லாம் சூப்பர்ப் ரோல். அண்டு எனக்கு ஜெயத்தை விட அவங்க வந்து என்னுடைய கலசத்தில் அவங்க சந்திரமதியாவை நடித்தது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உண்மையிலேயேங்க செட்டில் வந்து அவங்கள மாதிரி ஒரு டெடிக்கேட்டட் ஆர்டிஸ்ட் பார்க்கவே முடியாது. ஒரு 9 மணிக்கு எல்லோரும் வீட்டுக்கு போகணும் வீட்டுக்கு போகணுன்னு பறக்கும்போது இவங்க மட்டும் இல்லை அவங்களெல்லாம் அமுச்சிடுங்க, நீங்கள் எனக்கு க்ளோஸ் வைங்க, நான் நடித்து கொடுத்துட்டு போகிறேன்ட்டு ராத்திரி 10:15 வரைக்கும் நடிப்பாங்க. டயலாக்ஸ் அவ்வளோ நல்லா பேசுவாங்க. ப்ராம்ப்டிங்கே பிடிக்காது. She's a really a great actress. Only Kishan அப்படிங்கிறவங்க வந்து கேட்டிருக்கீங்க, ஏம்மா பப்பிமா எத்தனை நாளாக கேட்குறேன் சச்சுமாவை பற்றி பேசுங்க பேசுங்கன்னு, ஏன் பேசவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நானும் உங்ககிட்ட சொன்னேன் இல்லையா, அவங்கள இன்டர்வியூ கேட்டிருக்கேன், அவங்க கொடுக்குறாங்களா இல்லையான்னு தெரியல, சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை இந்த மாதமும் அவங்க கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த மாதம் நான் கண்டிப்பாக பேசிடுறேன். ஓகேயா? 5810 அப்படிங்கிற யூடியூபோடைய ஒரு ஃப்ரெண்டு, அது ஆனா பெண்ணான்னு எனக்கு தெரியாது. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் எப்போ பார்த்தாலும் ஓல்டு ஆக்டர் ஓல்டு ஆக்ட்ரஸஸ்லாம் சூப்பர் வெரி குட்டுன்னு சொல்கிறீங்க, கரண்ட்டில் இருக்கிறவங்களாம் அப்போ நல்லா இல்லையா? ஏன் உங்கள் பொண்ணு கூட இந்த ஜென்ரேஷன் தானே, நீங்களாம் ஒரே ஸ்டீரியோஸ் டைப்பு, எப்போ பார்த்தாலும் பழசே நல்லது பழசே நல்லதுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. சரி, உங்களுக்காகவே சொல்கிறேன், ஓல்டு is கோல்டுன்னு சொல்லியிருக்காங்க, என்ன பண்ணுறது, என்னாலே அதுலேருந்து தப்பிச்சு வர முடியல. பட் கண்டிப்பாக சொல்கிறேன், அந்த டைம்லேயும் உமனைசர் இருந்தாங்க, இந்த டைம்லேயும் உமனைசர் இருக்காங்க. அப்போவும் குடிக்கிறவங்க இருந்தாங்க, இப்போவும் குடிக்கிறவங்க இருக்காங்க. ஆனால் அப்போ இருந்தவங்க கிட்ட ஒரு பந்தம் இருந்தது, ஒரு சொந்தம் இருந்தது, ஒரு நட்பு இருந்தது. அதுக்கு காரணம் வந்து எல்லாருமே ஒரு மரத்தடியில் உட்காந்து சாப்பிட்டது தான் காரணம். பள்ளிக்கூடம் மாதிரி. ஏன்னா அப்போ நடித்த எந்த நடிகர் நடிகைகளுமே பள்ளிக்கூடம் போனதே கிடையாது. நீங்கள்லாம் பள்ளிக்கூடம் போயிருக்கீங்க. எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றது எவ்வளோ ஒரு இனிமையான சம்பவம்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அந்த டைமில் நடிக்க வந்தவங்க எல்லாருமே நாடகத்திலேருந்து வந்தவங்க. ஸோ எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு அவங்க குடும்ப பிரச்சனையை பேசி கண்ணீர் விட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதல் சொல்லிக்கிட்டு அவங்க ஒரு புடவை வாங்கினா இவங்களுக்கு ஒரு புடவை வாங்கிட்டு வந்து கொடுத்து இந்த அன்பு பரிமாற்றம் அப்போ நிறைய இருந்தது. அதை தான் சொல்லியிருக்கேனே தவிர கேரக்டர் அசாசினேஷனாக இப்போ இருக்கிறவங்க கெட்டவங்க, அப்போ இருந்தவங்க தான் ரொம்ப கிரேட்டுன்னு நான் சொல்லவே இல்லை கண்ணா. நீ ஆனா பெண்ணா எனக்கு தெரியாது, பட் இது கண்டிப்பாக உனக்கு ஒரு கிளாரிட்டியை கொடுக்கும்னு நினைக்கிறேன். துர்கா, thank you so மச்டா. நீ சொல்லியிருக்கேன் என் பேச்சு கேட்டுகிட்டே இருக்கும்போது உனக்கு ஆனந்த கண்ணீர் வருதுன்னு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நல்ல வேளை அதை நீ ஆனந்த கண்ணீர்னு சொன்னேன். நேற்று கூட நான் வந்து ஒரு திருப்பதி போயிட்டு வந்துட்டு இருந்தேன். என் கூட 2-3 ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. ஸோ அவங்களும் அதை தான் சொன்னாங்க, எங்களுக்கு எவ்வளோ துக்கம் இருந்தாலும் உங்கள் ஸ்பீச்சை நைட்டில் போட்டு அப்படியே கேட்டுகிட்டே நாங்கள் வந்து தூங்கும்போது கண்ணிலேருந்து அப்படியே கண்ணீர் வரும். ஆனால் அது ரொம்ப இதமான கண்ணீர் அப்படின்னாங்க. தெரியல, கடவுள் எனக்கு அது கொடுத்த ஒரு வரப்பிரசாதம்னு நினைக்கிறேன். கரெக்டாக மணி அடிக்குது. அரவிந்த் ஜே, நீங்கள் ரொம்ப அற்புதமாக ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க. ஏம்மா இப்படி யூடியூப்லேயும் புதுசாக வரக்கூடிய நடிகைகளையும் இப்படி எல்லாருமே தரக்குறைவாக பேசுகிறாங்க, அவங்க மனசு எவ்வளோ புண்படணும். கண்டிப்பாங்க. அதுலேயே கேள்விக்குள்ளேயே இன்னொரு கேள்வி கேட்டிருக்கீங்க. அதாவது ஏன் எந்த ஒரு நடிகரும் இதெல்லாம் வந்து பேசக்கூடாதுன்னு சொல்லி அவங்களுக்காக குரல் எழுப்புறேன்னு. அதுதாங்க சினிமா உலகம். nadigar sangam நினச்சா இதெல்லாம் கண்டிப்பாக நிறுத்த முடியும்னு நினைக்கிறேன். ஆனால் எல்லாரும் எழுத்து மூலமாக கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னு கேட்குறாங்க. அதை எந்த ஆர்டிஸ்ட்டும் வந்து எழுத்து மூலியமாக போய் கொடுக்கறது இல்லை. அப்படி கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக nadigar sangam இதை வந்து கையில் எடுத்துக்கிட்டு ஏதாவது செய்ய முடியும். ஏன்னா போலீஸ்கிட்ட போகும்போது இன்னார் என்னை பற்றி இவ்வளோ தப்பாக பேசுகிறாங்க, இவ்வளோ தரக்குறைவாக பேசுகிறாங்க, அவங்க மேலே நீங்கள் ஆக்ஷன் எடுங்கன்னா நம்ம தான் போய் முறையிட்டு நம்ம தான் போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். சரி, நமக்கு எதுக்குப்பா வம்பு, இதுக்காக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் அலையணும், அவன் சொல்கிறவன் சொல்லிட்டு போட்டோம், கடவுள் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு விட்டுடுறாங்க. சுமதி, கிருஷ்ணர் மேலே சீரியல் பண்ணுங்கன்னு சொல்கிறீங்க. கரும்பு தின்ன கூலி வேணுமா? நீங்கள் வேறு, எனக்கு எவ்வளோ ஆசை தெரியுமா? கிருஷ்ணர் பற்றி மட்டும் இல்லை, கிருஷ்ணர், முருகர், விநாயகர், அப்புறம் எல்லா ஆச்சாரியர்களை ஆண்டாள் மேலே பண்ணணும், இப்படி ரொம்ப ரொம்ப ஆசை. என்னன்னு தெரியல, என்னுடைய ஆயுசு முடியுது. ஆனால் இது வரைக்கும் எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல. எல்லாமே கடவுள் சித்தம், என்ன நடக்குதோ நடக்கட்டும். சரி, இவ்வளோ நேரம் உங்களுடைய கமெண்ட்ஸுக்கெல்லாம் ரிப்ளை கொடுத்தேன். எல்லாம் ஹாப்பியாக இருங்க. இப்போது விநாயகர் சதுர்த்தி வரப்போகுது, கோகுலாஷ்டமி வரப்போகுது, அண்ட் தீபாவளியும் வரப்போகுது. ஸோ எல்லாம் கீரப்பாலாம், நிறைய கொண்டாடலாம். ஓகேயா? Love you all, take care.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.